அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே வணக்கம். நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்வை நாம் சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? படைச்செருக்கு என்ற அதிகாரத்திலிருந்து எழுநூற்றி எழுபத்தி மூன்றாவது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த குறளை வள்ளுவர் பேராண்மை, ஊராண்மை என்று என்று சொற்களை கையாளுகிறார். பேராண்மை என்றால் சிறந்த ஆண்மை, பெரிய ஆண்மை, பேராண்மை. சரி, பெரிய ஆளுமை. ஊராண்மை என்றால் எதிரியினுடைய ஆண்மைக்கு ஆளுமைக்கு தாழ்வு வரும்போது உதவுவதுதான் பேராண்மை என்றார் வள்ளுவர். அதென்ன கூர்மையானதுன்றார். எது? பகைவனுக்கருள்வாய் நன்னெஞ்சே பகைவனுக்கருள்வாய்னு பாரதி சொல்றாரு பாருங்க. ரெண்டு பேர் போரிட்டு இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. பழைய திரைப்படங்கள்லாம் நான் பார்ப்போம். ராஜாராணி கதை வரக்கூடிய திரைப்படங்கள்லாம் பார்ப்போம். ரெண்டு வீரர்கள் போரிட்டு கொண்டிருப்பார்கள். அந்த எதிரி வீரன் வந்து வாள் கீழே விழுந்துடும், அவன் கையில வாள் இருக்காது. உடனே இந்த வீரன் வந்து இன்னொரு வாளை அவனுக்கு கொடுப்பான், விசிறுவான். அந்த வாளை பிடிச்சி மீண்டும் சண்டை போடுவான். அது எதை காட்டுதுன்னா, அவன் தோற்றுவிட்டால் அவனை இழிவுபடுத்தாமல், அவனுடைய ஆண்மையை சிதைவுபடுத்தாமல் அவனுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு கொடுத்து உதவுகிறான் பாருங்க, வாழ் கொடுத்து. அதுதான் சிறப்புன்றார் வள்ளுவர். இவர் என்ன சொல்றாருன்னா, பேராண்மை என்பது தருகண், அதாவது வீரத்தோடு போரிடுவதுதான் பேராண்மை. பேராண்மை என்ப தருகண் ஒன்று உற்றக்கால் ஊராண்மை மற்ற அதன் எஃகு. ஊராண்மை மற்ற அதன் எஃகு. இது என்ன பொருள்னா, பேராண்மை என்பது என்னவென்றால் வீரத்தோடு போரிடுவதற்கு பெயர் தான் பேராண்மை. பெரிய ஆளுமை. பேராண்மை என்றால் பெரிய ஆளுமை. சரி, ஒன்று உற்றக்கால் நம்மை எதிர்த்து போரிடுகின்ற பகைவருக்கு ஒரு தாழ்வு ஏற்படுகிறது, அவருடைய பேராண்மைக்கு ஒரு தாழ்வு ஏற்படுகிற பொழுது ஊராண்மை என்றால் அவனுக்கு உதவி செய்தல். இப்போ அவன் கையில் இருந்த வேலு முறிஞ்சு போயிடுதுன்னு வச்சுங்க, நாம இன்னொரு வேலை தருவாங்க. வாளு வாளு கீழே விட்டுறான்னு வச்சுங்க, அந்த வாள் சிதஞ்சு போயிடுதுன்னு வச்சுங்க, இன்னொரு வாளை கொடுக்கறது. அல்லது அவன் கை கால் வெட்டப்பட்டு அவன் துன்பத்தில் விடான்னு வச்சுங்க, உடனே அவனை சிகிச்சை செய்வதற்காக உதவி செய்வது. அப்ப எதிரிக்கும் உதவி செய்யறதுதாண்டா சிறந்த பேராண்மைன்றான். பேராண்மைன்னா என்னன்னா, தன்னோடு எதிர்த்து போரிடுகின்றவன் ஒரு தாழ்வு வருகிற பொழுது அந்த தாழ்வை நீக்குவதற்கு உதவி செய்கிறான் பார்த்தீங்களா, அதுதான் கூர்மையான பேராண்மை என்றார் வள்ளுவர். என்னங்க பண்பாடு, போரிலும் எவ்வளவு உயர்ந்த பண்பாடு பாருங்க. பேராண்மை என்ப தருகண் ஒன்று உற்றக்கால் ஊராண்மை மற்ற அதன் எஃகு.
பேராண்மை என்ப தறுகண் ஒன்று உற்றக்கால் ஊராண்மை மற்றதன் எஃகு. இப்பொழுது இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? The learned say that fierceness in fighting a foe is indeed great valour, but to become a benefactor to the foe when he is brought low is the climax so that valour. அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.